வணக்கம் and welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ரெண்டு நாளா சில செய்திகள் வந்து பார்க்க முடியுது. அதாவது பாகிஸ்தானுக்கு சில யூடியூபர்கள் வந்து உளவுத்துறையா இருந்து வேலை செஞ்சு இங்கேருந்து பல தகவல்களை வந்து அங்க பரிமாறின மாதிரியான ஒரு செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது, இல்ல உண்மையிலேயே இவங்க இதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படுது. ஆனா பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஆட்களை அமைச்சு யூடியூபர்ஸே இதுக்காக தான் போட்டு அவங்க ஒரு வேலையை பார்த்திருக்காங்க அப்படின்னும் பொழுது நம்மளுடைய உளவுத்துறை வந்து இங்க என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது இல்லையா? யூடியூபர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு அவ்வளோ ஃப்ரீயா விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி.
வந்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பாக பாகிஸ்தானுடைய கரங்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய உளவு பிரிவு இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை தொடர்பு கொண்டு அவர்களை பாகிஸ்தானுக்கு வரவழைத்து, அதாவது பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது அவர்களோடு வந்து பழகி அதன் மூலமாக வந்து அவர்களை வந்து இவர்களுக்கான ஒரு ஏஜெண்டாக உளவு பார்க்கும் ஆட்களாக மாற்றியிருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லி பிடிச்சிருக்காங்க.
ம்.
இதில் யாருமே இஸ்லாமியர்கள் இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
குறிப்பாக அந்த மல்ஹோத்ரா பொண்ணு ஒன்று பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய பயண திட்டமே பார்த்தீங்கன்னா பெஹல்காமில் தாக்குதல் நடைபெற்ற இடத்துல ரொம்ப சுயராக ஒரு ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் கதறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோலாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ம், ம்.
அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கு அந்த அம்மா. தொடர்ந்து வந்து அவங்க வந்து க கல்வான் ப பல அந்த ஏரியா இருக்கட்டும், லடாக் ஏரியா இருக்கட்டும், எல்லா பகுதிக்கும் அவங்க போயிருக்காங்க, கேரளாவுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய பயணத்திட்டம் என்பது ரொம்ப டேஞ்சரான ஒரு செய்திகளை சொல்லக்கூடியது.
அதாவது ஒரு வருடத்துக்கே மல்டிபிள் டைம்ஸ்ல வந்து அவங்க போயிட்டு வந்திருக்க மாதிரி ஒரு இது இருக்கு.
ஆமாம், இது இது
அது அவ்வளவு சாத்தியம் இல்லை அப்படின்றது தான் ஒரு
பொதுவாக பாகிஸ்தான்லேருந்து இங்கே வர்றதுக்கான விதிமுறைகளும் சரி, இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போகிறதுக்கான விதிமுறைகளும் கடுமையாக இருக்கும். இப்போ இந்தியாவிலேருந்து போகிறோம்னா ஏன் போகிறோங்கிறதுக்கான ஒரு கேள்வியை இந்திய எமிகிரேஷன் அதிகாரிகள் கேட்பாங்க.
ம்.
அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய குடிவரவு அதிகாரிகள் வந்து ஏன் வந்தீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வியை கேட்பாங்க. வர்த்தக ரீதியாக வராங்களா அப்படின்னா அவங்களுடைய எங்கே பிறந்திருக்காங்க, பிளேஸ் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒரு ப குஜராத்லேயோ அல்லது பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் பிறந்திருக்காங்கன்னா வர்த்தக உறவுகளுக்கு சரின்னு பார்ப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஆந்திராலேருந்தோ இல்லை எதுவும் போகிறாங்கன்னா இவங்க தொழில் எவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னா சரிச்சு எல்லாமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு வந்து இரண்டு நாடுகளும் இருக்குது. குறிப்பாக இந்திய உளவுத்துறையை வந்து குறை சொல்ல முடியாது. அவர்களும் வந்து இந்த பாகிஸ்தானுக்குள்ளே பலூச்சிஸ்தான் ஒரு நாடே வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கான ஒரு ஒரு இதை வந்து அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடு கரங்களும் அதில் இருக்குங்கிறது தான் வந்து சர்வதேச சமூகம் சொல்லுது. இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்குது. ரொம்ப முக்கியமாக அவர் குஜராத்தை சேர்ந்தவர்.
ம்.
இப்போ வந்து சங்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே எதுவுமே பேசலை. நான் காலையில் நான் செய்தி வெளியானதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம், ம்.
இவர்களை பற்றி வந்து இதுவே வந்து ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இதில் இருக்கார், அது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார் அப்படின்லாம் ஒரு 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 செய்தி வருதுன்னு வச்சுங்களேன். இந்நேரம் என்ன மாதிரியான ஒரு ஆட்டங்கள்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
அதாவது பாஜகவில் எஸ்ஆர் சேகர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு செமிகண்டக்டர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது, அவ்வளோதான்டா அவங்க முடிஞ்சது அவங்க கதை அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
அதாவது எவ்வளவு தூரம் வந்து இவங்க கீழ்த்தரமான மனிதர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தமிழ்நாட்டில் ஒரு செமிகண்டக்டர் ஆலை வந்துச்சுன்னா அது தொடர்பான ட்ரிபிள் இ முடித்த பசங்களுக்கெல்லாம் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்த பசங்க, இந்த மாதிரியான ஒரு மென்பொருள் சார்ந்த வேலையில் இருக்கவங்களுக்கு இது மாதிரி எல்லாம் ஒரு பெரிய ஒரு வேலைவாய்ப்பு உருவாகுங்கிறத வந்து நம்ம வந்து யார் ஆட்சியாக இருந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து முதலீட்டாளர் மாநாடு நடத்துனாங்க, ரெண்டு லட்சம் கோடி ரூபா வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை அறிக்கை விடவே இல்லை. திமுக இன்னைக்கு சாதித்து காட்டியிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு வீடியோலாம் வந்திருக்கு. கிராக்ஸ் வந்து தயாரித்து இது தமிழ்நாட்டிலேருந்து தயாரித்து விற்பனைக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்தோடனே அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் செமிகண்டக்டர் ஆலையை தமிழ்நாட்டுக்குள்ளே வரவிடாமல் செய்வது, ஏன்னா செமிகண்டக்டர் ஆலை வந்துருச்சுன்னா அதை தொடர்ந்து பல்வேறு மொபைல் இண்டஸ்ட்ரீஸ் வரும். இப்போ வந்து நீங்கள் குருகாம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோமியாக இருக்கட்டும், எம்ஐ இந்த மாதிரியான ஒன் ப்ளஸ் இந்த மாதிரியான நிறுவனங்கள் ஃபுல்லாக அங்கே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் ஆலைகள். செமிகண்டக்டர் மூ மூலமாக தான் சிப்புகள் வரும். அந்த சிப்பு இருந்தால் தான் உடனே வந்து ஒரு மொபைல் ஃபோன் செய்வதற்கான ஒரு வசதி இருக்கும். ஸோ இப்போ ஒரு செமிகண்டக்டர் ஆலை வந்து தமிழ்நாட்டிலே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இங்கே ஒரு ஒரு மொபைல் செய்யக்கூடிய ஆலைகள் வருவதற்கு யோசிப்பாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து இப்போ அன்னூரில் வந்து நம்ம திமுக அரசு அமைந்தவுடன் அன்னூரில் அறிவிக்கிறாங்க, மூவாயிரம் ஏக்கரில் வந்து ஒரு தொழில்பேட்டை அமைக்கிறாங்க. அந்த தொழில்பேட்டையில் வந்து செமிகண்டக்டர் ஆலைகளுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குவது அப்படிங்கிறது தான் அன்றைக்கு முடிவு. அன்றைக்கு தொழில்துறை அமைச்சராக இருந்தது மாண்புமிகு அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு. இந்த அறிவிப்பு வெளியான உடனே அண்ணாமலை போய் அங்கே போராட்டம் பண்றாரு. விவசாய நிலத்தை வந்து எடுக்க விட மாட்டேன், காடுகளை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையினுடைய போராட்டம் தொடர்ந்து அந்த பகுதிகளை தூண்டி விட்டு ஒரு ஒரு பதட்ட நிலையை உருவாக்கி இப்போ அந்த திட்டமே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி வச்ச காரணத்தினால அங்கே வர வேண்டிய செமிகண்டக்டர் ஆலை வந்து அசாமுக்கு போயிருச்சு. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை கெடுப்பதற்கான வேலையில் வந்து அண்ணாமலையிலேருந்து எஸ்ஆர் சேகர் வரைக்கும் பண்ணுறாங்கன்னா செய்து விட்டு நீங்கள் விழுந்துட்டீங்க பாருங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய இதில் இருக்காங்க. இப்போ இந்த சூழலில் இந்த பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த இதில் வந்து இருக்கக்கூடிய பட்டியலில் எத்தனை பேர் இந்துக்கள் இருக்காங்க, இவர்களுடைய பின்னணி என்ன? நீங்கள் இதுவே வந்து ஒரு பாகிஸ்தான்காரனாக இருந்தால் நீங்கள் எல்லாமே எழுதியிருப்பீங்கல்ல, ஒரு ஒரு இஸ்லாமியராக இருந்தால் நீங்கள் எல்லாமே எழுதியிருப்பீங்கல்ல, இவர்கள் பின்னணி பற்றி நீங்கள் எழுதவே மாட்டீங்களே, பேச மாட்டீங்களே. அவரை வந்து இன்னும் சொல்ல போனால் வந்து குஜராத்தை சேர்ந்தவங்களை வந்து செய்தியை வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகள், இந்த உளவுத்துறையுடைய கண்டுபிடிப்புலாம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே மோடி அரசினுடைய தோல்வியை தான் காட்டுது. மோடி அரசினுடைய தோல்வி அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளையும் காப்பாற்ற முடியல. ரொம்ப சாதாரணமாக ஒரு யூடியூபர்கள் வந்து போய் பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கண்காணித்து அவங்க என்ன பண்ணுறாங்கிறத கண்காணிக்க முடியல. எல்லாமே நடந்து முடிந்ததுக்கு பிறகு தான் அவங்க வந்து பிடிக்க வேண்டிய இந்த சினிமா போலீஸ் மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை.
சார், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் இந்த பொறுப்புக்கு வந்து தலைமை ஏற்றிருக்காங்க. இவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். பல வருடங்களுக்கு பிறகு பட்டியலினத்தை சேர்ந்தவர் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வந்து அமர்றாரு அப்படின்றது வந்து மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவர் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவரா இருக்காரு. ஸோ இந்த பதவியை ஏற்றுட்ட பிறகு அவர் மகாராஷ்டிராக்கு வந்து போறாரு அப்படின்னும் பொழுது அங்க நிச்சயமா தலைமை செயலாளர்களா இருக்கட்டும், இல்லாட்டி ஆணையர்களா இருக்கட்டும், அரசு அலுவலர்கள் இவங்கெல்லாம் வந்து நிச்சயமா இவரை வந்து சந்திச்சிருக்கணும், இவர்கிட்ட வந்து பேசியிருக்கணும், உரையாடி இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அவங்க யாருமே வந்து இவர் போகக்கூடிய இடங்களுக்கு வரல, இவரை வந்து சந்திக்கல அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்புது. ஏன் அப்படின்னா இவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதனால வந்து இவரை ஒதுக்குறாங்க, இவரை வந்து பார்க்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஆனா இதெல்லாம் ஒரு புரோட்டோகால் தானே. ஏன்னா உயரிய பதவியில இருக்கிறவர் ஒருத்தர் வந்து அவருடைய இடத்துக்கு போராடும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றது ஒரு புரோட்டோகால் தானே இல்லையா? அதையும் மீறி இவர்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பட்டியலினம் அப்படின்றது தான் வந்து இவங்களுக்கு முன்னாடி வருதா?
இல்லைங்க, அவர் வந்து இப்போ தான் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்காருங்க. அவர் வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்புகள் எதையும் கொடுக்கல. பல்வேறு ஒரு ப பட்டியலிடப்பட்ட தீர்ப்புகளில் எதுவுமே வந்து அவர் வந்து கையில் எடுத்துக்கிட்டு அவர் நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி வரல. இப்போ தான் பொறுப்பேற்றிருக்காரு. இதற்கு பிறகு தான், ஏன்னா இப்போ சம்மர் வெக்கேஷன் வேறு, இதற்கு பிறகு தான் செயல்பட போகிறாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த வருகை, அந்த மண்ணினுடைய மைந்தன் அவர், maharashtraவில் பிறந்தவர், maharashtraவில் வளர்ந்து maharashtra பார் கவுன்சிலில் ப்ராக்டிஸ் இருந்தவர். அவர் ஒரு அங்கத்தினராக இருந்து அங்கே இருக்கக்கூடிய மும்பை உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே அதுக்கப்புறம் நீதிபதியாகி அதற்கு பிறகு அவர் வந்து டெல்லி வரைக்கும் வந்து டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் வந்து தலைமை நீதிபதியாக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஆயிருக்காருங்கிறது. பிறகு வந்து ஆமாம் ஆமாம் கேரளாவை சேர்ந்த ஒரு ஒருத்தர் இருந்தார்.
பின்பு இது நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அதற்கு பிறகு இப்போ இப்போ தான் ஆயிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த ஊருக்கு வரும்பொழுது அந்த மாநிலத்தினுடைய அரசு எப்படி அவர்களை கொண்டாட வேண்டும்?
ம்.
ஆனால் ஒரு தலைமைச் செயலாளர் போல, அரசு அதிகாரிகள் போல யாருமே போலைங்கிறத வந்து அவரே சொல்லியிருக்கார். இந்த மண்ணின் மைந்தனாக நான் வந்திருக்கிறேன், இந்த நாட்டினுடைய உயரிய பதவியில் வந்து நான் வந்து இடம்பெற்றிருக்கேன். அப்படி இருக்கும்போது கூட வந்து இவர்கள் வந்து இப்படி யோசிக்கிறாங்கன்னா இவர்களுடைய சிந்தனையை வந்து நான் வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. எல்லாவற்றையும் விட வந்து கான்ஸ்டியூஷன் தான் பெருசு. நான் நான் என்பது கவாய் என்கிற ஒரு மனிதன் பெரிய பெரியவர் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு தலைமைச் செயலாளராக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு பொறுப்பில் வேணாலும் இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், நீங்கள் பெரியவர் கிடையாது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் பெருசு, இந்தியாவினுடைய இந்த கான்ஸ்டியூஷன் தான் பெருசு அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து பதிய வச்சிருக்காரு. குறிப்பாக வந்து அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போயிருக்காரு. சொற்பமாக இது வரைக்கும் போன இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளே முதல் முறையாக அம்பேத்கரை போய் பாரு, அந்த அந்த நினைவிடத்துக்கு போய் பார்த்த ஒரு நீதிபதியாக ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு மனி ஒரு செயல்பாடு அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை அளிக்கிறது. இது மாதிரி பல நீதிபதிகளை பற்றி நாமளும் பேசியிருக்கோம் அந்த நான்காண்டு காலத்தில், இவர் வந்தால் சரியாயிரும், அவர் வந்தால் சரியாயிரும்னு சொல்லி. ஆனாலும் சில தீர்ப்புகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அல்லது எதிர்பார்த்த சில விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க.
இப்போ இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்களும் வந்து சில விஷயங்களை அவர் பண்ணி பேசி பார்த்தாரு. இப்போ கவாய் அவர்கள் வந்திருக்கிறாரு. இவருடைய செயல்பாடுகள் எப்படி இந்தியாவினுடைய மாண்பை காப்பு கா காக்கிற மாதிரி இருக்கா, அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனால் வந்து அவருடைய கோபம் சுயமரியாதை உள்ள ஒரு மனிதராக தெரியலங்கிறது தான் உண்மை.
இப்போ ட்ரம்ப் வந்து அதிபரா பதவி ஏற்ற உடனே முந்திக்கிட்டு அவருக்கு வாழ்த்து சொன்ன முதல் ஆள்ல பாத்தீங்கன்னா மோடியும் ஒருத்தரா இருந்தாரு. சரி, அப்போ இந்தியர்களுக்கு நிச்சயமா அவர் நல்லது ஏதாவது பண்ணுவார் போல இருக்கு. ஏன்னா மோடி அவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற மாதிரி தான் மோடி வந்து வெளியில காமிச்சிக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது அவர் வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா இந்தியர்களை வந்து பின்தள்ளக்கூடிய ஒரு அடிகளா தான் இருக்கு. முதல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களெல்லாம் வந்து கைசங்கிலி எல்லாம் போட்டு அமைச்சு வச்ச ஒரு காட்சிகளை வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வரி விதிப்புகளை வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா போர் நிப்பாட்டினது என்னாலதான் ஏழு எட்டு முறை சொல்லிட்டாரு. அதுவும் கண்டினியூவா எல்லா நாளுமே அங்க பிரஸ் மீட்ல சொல்றாரு. இங்க வந்து ஒரு மறுப்பு இல்ல, லைவ் வந்தாரு, அதுக்கும் வந்து மறுப்பை காணோம். அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா அங்க இருந்து இந்தியர்கள் சம்பாதிச்சு அவங்க பணத்தை வந்து இந்தியாவுக்கு அனுப்பும் பொழுது ஐந்து பர்சன்டேஜ் வரி வந்து நிச்சயமா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மாணவர்கள் அந்த ஆய்வுக்காக படிப்புக்கு அங்க போகும்பொழுது ஸ்டைஃபன் மாதிரி அவங்க பக்கம் வந்து கொடுக்கப்படுது. அதை வந்து இப்போ வந்து கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பு அவர் கொடுத்திருக்காரு. பட் அதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசால சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்திருக்காங்க. நீங்க என்ன அங்க படிக்கிறது இங்க வாங்க, அதுக்கு அதிகமா நாங்க தரோம் அப்படின்றது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ ட்ரம்ப்புடைய இந்த விஷயங்கள், மோடி வந்து அமைதியாவே இருக்கிறாரே, இதுக்கு என்ன சொல்லலாம்?
மோடி கவுண்டமணி டென்த்து ஃபெயிலாக போய் உட்காந்துருப்பார்ல, ஊரே திட்டுவாங்க, அது மாதிரி இருக்கார் மோடி. ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறாரு. ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறார், நான் தான் போகிறேன் நிப்பாட்டினேன், உங்களோட வர்த்தகத்தை துண்டித்துக் கொள்வோம்னு சொன்ன ரெண்டு நாளும் இப்போ ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இந்திய வெளியுறவுத்துறை எல்லாம் மோடிலாம் பேச வேணாம், இந்திய வெளியுறவுத்துறை அதனுடைய ஒரு அதிகாரி கூட பேசலாம். இந்த இது எங்களுடைய இரண்டு நாடுகளுடைய பிரச்சனை, அதுவும் நாங்கள் வந்து எல்லைப்புற நாடுகளுடைய பிரச்சனை, நாங்கள் சகோதரர்கள், நாங்கள் பேசிக்கிட்டோம், நாங்கள் எங்களுடைய இராணுவ தளபதிகளை பேசி போகிற முடிவு கொண்டு வந்துட்டோம்னு ஒரு அறிக்கை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை கூட செய்யறதுக்கு வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இத்தனைக்கும் வந்து அமெரிக்காவுக்கான கடன் வழங்கக்கூடிய ஐஎம்எஃப் இருக்கு இல்லையா, அந்த உலக வங்கி வந்து அதனுடைய கட்டுப்பாடுகளை அமெரிக்காவுக்கு அதிகரிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால அதை அதிகரிச்சிருக்கு. அப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது கூட இந்த மாதிரியான ஒரு சூழலை இருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் போர் தேவை. எங்கேயாவது உலகத்தில் வந்து போர் நடந்துக்கிட்டே இருக்கணும். அது இஸ்ரேலுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்குமான ம போராக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போராகட்டும், எந்த ஒரு நாடு போகிற இந்தியா பாகிஸ்தான் போராகட்டும், ஏதோ ஒரு நாட்டில் போர் நடந்துகிட்டே இருந்தால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வியாபாரம், அமெரிக்காவினுடைய பங்குகள் கூடும், அமெரிக்கா நிறுவனங்களுடைய பங்குகள் கூடும், அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அதிகரிக்கும். ஏன்னா மிக அதிகமான ஆயுத உற்பத்தி சாலையில் எதிர்க்கக்கூடியது அமெரிக்காவும் யூரோப்பாவும் தான். ஸோ இந்த மாதிரியான சூழலில் ஒரு போரை வந்து அவர் எப்படி நிப்பாட்டியிருப்பார் அவர்? அது ஏன்னா அவர் அவர் அமெரிக்காவுக்கு வந்து எஃப் சிக்ஸ்டீன் எஃப் செவன்டீன் போன்ற விமானங்களை வந்து பாகிஸ்தானுக்கு விற்றுருக்காரு. இந்தியா பயன்படுத்தியது எல்லாமே வந்து விமான எதிர்ப்பு சாதனங்கள், அது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற இயந்திரங்களை பூரா வந்து ரஷ்யாட்ட வந்து இந்தியா வாங்கியிருக்கு. இப்படியான சூழலில் அவன் வந்து ப அமெரிக்காவில் வாங்கின போர் தளவாடங்களையும் பயன்படுத்தியிருக்கான், சீனாட்டை வாங்கின போர் தளவாடங்களையும் பயன்படுத்தி வந்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியிருக்குது. இவ்வளவும் நடந்திருக்குது. ஆனாலும் கூட வந்து மோடி வந்து இதை பற்றி நாட்டு மக்கள் மத்தியில் பெருசாக பேசாமல் மோடியினுடைய பிம்பம் வந்து பெரிய அளவில் சிதைய தொடங்குது. இதெல்லாம் வந்து வெளியிலே சொல்ல நம்ம தேவையில்லை, நம்ம பிரச்சாரம் பண்ண தேவையில்லை. எளிய மக்கள் கேட்குறாங்க, நீ வந்து சண்டையை ஆரம்பிச்சேல்ல, யாரை கேட்டு நிப்பாட்டின? ஒரு சண்டை ஆரம்பித்தா இப்போ ஒரு கரா சியாச்சினில் வந்து ஒரு மலைப்பகுதி, அதை வந்து பிடிச்சிட்டாங்க. அந்த மலைப்பகுதி வந்து உலகத்தின் உயரமான ஒரு இராணுவ கேந்திரம். அந்த இடத்தை வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து பிடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கவே முடியாது. பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் வந்து டியூட்டிக்கு போட்டாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு தேவையான உணவோடு கொடுத்து கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்லையோ ஏதோ ஒரு அதுவும் வந்து அந்த சீதோஷண நிலை காற்றெல்லாம் ஒத்துழைக்கணும். அப்படி இருந்தால் தான் வர முடியும். அதுக்கு மேலாம் செத்து போயிடுவாங்க. அப்படி ஒரு மிக கொடூரமான ஒரு மைனஸ் ஐம்பது முப்பத்தஞ்சு டிகிரி இப்போ ஐம்பது டிகிரி வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஒரு இராணுவ இடம் அது. அந்த இடத்தை வந்து இப்போ பாகிஸ்தான் இராணுவம் கைப்பற்றினாங்க. வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் ஒரு போர் நடந்தது. அந்த போரில் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள். இந்தியா வெற்றி பெற்றது. அந்த இடத்தை மீண்டும் கைப்பற்றியது. திருச்சியுடைய மேஜர் சரவணன் தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த இடத்தை பிடிச்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு போர்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கான ஒரு முடிவு வேணும். இப்போ நீ ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஆரம்பிச்சிங்க, அதனுடைய முடிவு என்ன? நீங்கள் தீவிரவாதிகளை கொலை செய்வது தான் எங்களுடைய நோக்கம்னு ஆரம்பிச்சிங்க. எது அந்த தீவிரவாதிகளை கொலை செய்யாமல் பொதுமக்களை கொலை செய்து விட்டார்கள். ஏன்னா இவங்க வந்து தீவிர போர் ஒத்திகை இதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பாக நடந்த புல்வாமா தாக்குதல், ஊரி தாக்குதல் போகும்போதெல்லாம் இந்திய அரசினுடைய ரிட்டலியேஷனை பற்றி குழந்தைக்கு கூட தெரியும். திரும்ப வந்து இவர்கள் வந்து தாக்குவாங்கன்னு தெரியும். அப்போ தீவிரவாதிகள் ஆள் அனுப்பி தாக்கியிருந்தாங்கன்னா அவன் வந்து அதே ஸ்பாட்டில் உட்கார போகிறதில்ல, அவன் தப்பிச்சு தான் போயிருப்பான். அப்போ இவங்க போய் தாக்குனது வந்து யாரை தாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. பாகிஸ்தான் தரப்பில் வந்து இவங்க பொதுமக்களை தான் தாக்குனாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து திரும்ப வந்து இந்தியா இந்தியாவின் மீது தாக்குதல் தொடுக்கிறான். அப்போ நீங்கள் வந்து இந்த போரை வந்து இருதரப்பும் பேசி நிப்பாட்டிட்டோம்னு அறிவிக்கிறீங்க. அப்போ இந்த போர் எதற்காக? ஆப்ரேஷன் சிந்தூரனுடைய நோக்கம் என்ன? பாகிஸ்தான் அரசு வந்து நீங்கள் சொல்லுது, இவங்க வந்து அதில் குறிப்பாக ராகுல் காந்தி கேட்டிருக்காரு, இந்தியாவினுடைய விமானங்கள் எத்தனை இழந்தது அப்படிங்கிற கேள்வியை இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் கேட்டிருக்காரு. அதற்கு கூட பதில் கிடையாது. இவ்வளவு கேள்விகளை நம்ம நம்ம வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது நம்ம வந்து அமெரிக்காவை குறை சொல்லி எந்த பயனும் கிடையாது. குறிப்பாக வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்வி, அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கு. முதலமைச்சருடைய அந்த திட்டம் என்பது இரண்டாவது முறையாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் வந்து இந்த ஆய்வு ப பணிகளுக்கான பணத்தை வந்து நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு அவங்க கல்லூரிகளுக்கு பல்கலைக்கழகங்களுக்கான அந்த பணத்தை வந்து ஒன்றிய அந்த அமெரிக்க ஒன்றிய அரசினுடைய பணத்தை நிப்பாட்டுறாரு. அதன் காரணமாக அவர்களுடைய ஆய்வுப் பணிகளை வந்து மாணவர்கள் இங்கேருந்து போனவங்க மேற்கொள்ள முடியாமல், ஸ்டேஃபண்ட் கிடைக்காம, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதிர்ச்சியில் இருந்தாங்க. அப்படியான மாணவர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருந்தீர்களோ அதே அளவுக்கான ஆராய்ச்சிகளை இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை செய்யுங்க. அதற்கு நீங்கள் என்ன எவ்வளோ ஸ்டேஃபண்ட் வாங்கிட்டு இருந்தீங்களோ அதே பணத்தை நாங்கள் தரோம், அதை விட கூடுதலாகவே தரோம்னு சொல்லி அழைச்சிருக்காரு. இது இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு இதெல்லாம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் எடுக்க வேண்டிய முடிவு. இந்தியா நாட்டினுடைய பிரதமராக எடுக்க வேண்டிய முடிவை வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நம்முடைய முதல்வர் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த அறிவிப்பு என்பது மிக மிக பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு ஆராய்ச்சி படிப்புக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே அந்த வசதி இருக்குது, அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த வசதி இருக்குன்னு சொல்லி தான் போகிறாங்க. போன இடத்துல அவங்களுடைய பாதி நாளும் போச்சு. அவங்க ஏன்னா வேற ஒரு படிப்பு படித்து இல்லை வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அந்த வேலைக்காக கிடச்சிருக்கும். இதை நம்பி போய் கடைசியில் ஒரு நட்டாத்தில் ஒரு மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டாங்க. அதை மீட்டு வந்து இங்கே வந்து இந்த வேலையை செஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு மகத்தான விஷயம்தான்.
முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற மாநில முதலமைச்சர்களுக்கு அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதம் தான். பிற மாநில முதலமைச்சர்களும் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முதலமைச்சர்னா நம்மளுடைய முதலமைச்சர் தான் சொல்லலாம். அது திட்டங்களா இருக்கட்டும், செயல்பாடுகளா இருக்கட்டும், இந்த வெற்றிக்கு இவர் வழி காட்டுறாருன்றது மட்டும் பிற மாநில முதலமைச்சர்களுக்கும் நல்லாவே தெரியுதுன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துல இது எந்த அளவுக்கு செல்லும், சரியா இருக்கும்?
அதாவது ஒன்றிய அரசு வந்து இந்த தீர்ப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய மூக்குடைப்பு இருந்து போனது. ஒன்றிய அரசினுடைய அந்த அதிகாரங்களை, அதாவது கவர்னர் போன்ற யாரும் தொட முடியாத பதவிகள் அந்த அவர்களை வைத்துக்கொண்டு, ஜனாதிபதி கவர்னர் போன்றவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆடிய அரசியல் ஆட்டங்களுக்கு ஒரு முடிவு தான் வந்து அந்த தீர்ப்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள்லேயே மிக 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 சிறப்பான தீர்ப்பு தான். ஏன்னா எப்படின்னா, இந்த நினைத்தால் ஆட்சியை கவிழ்த்து விடலாம், கவர்னர் ஒரு அறிக்கை கொடுத்தா போதும் ஆட்சியை கவிழ்த்து விடலாம்னு ஒரு நிலைமை இருந்துச்சு தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும். அவர் கர்நாடகாவினுடைய எஸ்ஆர் பொம்மை அவர்கள் வந்து வழக்கு போடுறாங்க, ஜனதா கட்சி அரசு வழக்கு போட்டு அந்த இதில் வந்து தீர்ப்பு வாங்குறாங்க. அந்த தீர்ப்பு வந்து இதுதான் ஒரு மகத்தான தீர்ப்பாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அதுக்கு முன்பாக தொண்ணூத்தொம்பது முறை ஒன்றிய அரசை ஆளாத கட்சிகள் அதனுடைய மாநிலங்களில் ஆட்சியில் இருந்தாங்கன்னா கலைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது முறை கலைக்கும் போது அவங்க அந்த கோர்ட்டுக்கு போய் உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நீங்கள் சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டிலாம் இது பண்ண முடியாது, உண்மையாலுமே அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கணும், வெறும் ஒரே ஒரு அறிக்கையின் மூலமாக செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த தீர்ப்பு வர வரைக்கும் வந்து ஒரு மைல்கல்லாக இந்திய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அடிப்படையில் இந்திய ஜனநாயகத்தினுடைய மிக அழகான ஒரு சிம்பலாக அது இருந்தது. ஏன்னா அது காப்பாற்றப்பட்டது. ஏன்னா மக்களுடைய வாக்குகள் மூலமாக ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்படும் போது அந்த அரசை யாரோ ஒரு மனிதர் ஒரு கையெழுத்து போட்டு கலைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி கோர்ட் நீதிமன்றம் சொன்னாங்க. அந்த தீர்ப்பு தான் சிறப்பான தீர்ப்பாக இருந்தது. இது அதை விட ஆயிரம் மடங்கு சிறப்பான தீர்ப்பு. ஏனென்றால் அதாவது கவர்னருங்கிற பேரில் வந்து ஒரு பூட்டு போட்டு வச்சுருந்தாங்க இல்லை, அந்த பூட்டை வந்து விலங்கை உடைத்து விட்டது வந்து இந்த தீர்ப்பு. இப்போ ஒன்றிய அரசுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து நீங்கள் சீராய்வு மனுலாம் போட முடியாது. போனால் எந்த பெஞ்சுக்கும் அந்த பெஞ்சுக்கு தான் போகும். ஸோ அதுக்கு மாற்று வழி என்ன அப்படிங்கும்போது அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணை பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கலாமா, இது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இது வந்து காலதாமதப்படுத்துவதற்காக, அதாவது இவ்வளோ நாள் கவர்னர்களை கைப்பாவையாக பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போ ஜனாதிபதியவே கைப்பாவையாக பயன்படுத்தி இந்த தீர்ப்பை வந்து காலதாமப்படுத்துவதற்கு, ஏன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா கேரளா வந்து நம்மளுடைய தீர் தீர்ப்பை மேற்கோள் காட்டி வழக்குக்கு போகிறாங்க, எல்லாருமே வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய எண்ணம் பலிக்காமல் போயிடும். ஏன்னா இது ரொம்ப குரூயலான மனதுங்க, வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒரு மசோதா இது பண்ணணும்னா மசோதா நிப்பாட்டி வைக்கிறது. ஒரு மாநில அரசு நினைத்தபடி செயல்படக்கூடாது. மாநில அரசு வந்து நம்ம பாஜகவே இல்லாத ஒரு அரசாக இருந்தால் அந்த அரசு கஷ்டப்படணும், அந்த அரசு நிதிக்கு திண்டாடணும், அந்த அரசு மக்களுக்கு சம்பளம் கொடுக்க திண்டாடணும். இந்த மாதிரி மாதம் மாதம் பெண்களுக்கு வந்து மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்களா அதுக்கு திண்டாடணும், பேருந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு திண்டாடணும். இது மாதிரி வந்து ஒரு ரொம்ப ஒரு குரூயல் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு குரூர மனப்பான்மையோட தான் வந்து பாஜக அரசு செயல்பட்டு இருக்கு. அதுக்கு ஆப்படித்தது தான் அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பை வந்து அமுல்படுத்த விடாமல் காலதாமதப்படுத்துவதற்காக இப்போ ஜனாதிபதி இறக்கி விட்டுருக்காங்க. முதலமைச்சர் வந்து ரொம்ப கரெக்டாக அடுத்த ஸ்டெப் வச்சிருக்காரு. எட்டு மாநில முதலமைச்சர் கடிதம் போட்டு வாங்க, இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியான ஸ்டெப்பு. கண்டிப்பாக நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும். ஏன்னா இந்த தீர்ப்பை மாற்றவே முடியாதுங்கிறதான் உண்மை. ஏன்னா அரசியல் சாசன பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் படி வந்து தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து அவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சனாதனம் மாற்றவே முடியாது இல்லை, அதே மாதிரியான தீர்ப்பு தான் இது. எந்த சூழல்லையும் மாற்ற முடியாதுங்கிறதான். ஏன்னா மக்கள் தான் பிரதானம். இந்த நாட்டினுடைய இந்தியான்னு ஒரு நாடு இருக்குன்னா அதுக்குள்ள பல்வேறு மாநிலங்கள் இருக்குன்னா அந்த மாநிலங்களுடைய மக்கள் தான் பிரதானம். தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த அரசு இருக்கக்கூடிய முடிவு தமிழ்நாட்டு மக்களுடைய முடிவு. அப்படி இருக்கும்போது அந்த அந்த முடிவை யாரோ ஒருத்தர் நிப்பாட்டி வைக்கிறது, காலதாமத்துறது, இப்போ நாங்கள் வந்து நான் வித்ஹெல்டு பண்ணிட்டேன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்னு சொல்லி வியாக்கியானம் பேசுறதெல்லாம் கூடாது அப்படிங்கிறத வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் வந்து இப்போ அடுத்த கட்டமாக இவ்வளோ நாள் கவர்னரை வைத்து இவங்க வந்து ஆடிய பொம்மலாட்டத்தை அடுத்த கட்டமாக ஜனாதிபதியை வைத்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கும் ஒரு முடிவு வரும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கதை பார்க்க முடியுது. இது எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அரக்கோணத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து வராங்க. அந்த பெண் வந்து தான் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கேன் அப்படின்ட்டு. அந்த நபர் யாருன்னா திமுகவை சேர்ந்தவரா இருக்காரு. சில அமைச்சர்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி இருக்காரு. என்னை வந்து தாரை வார்க்கக்கூடிய வேலையை வந்து அவர் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க பேசினதை பார்க்க முடிஞ்சுது. இப்ப அதற்கு வந்து எதிரொலியா எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காரு. பட் பின்னணின்னு பார்த்தா ஒண்ணு இருக்கும்ல, அந்த பின்னணியை நம்ம நிகழ்ச்சியில வந்து கண்டிப்பா சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக பெண்களை பற்றி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வார்த்தைகளை கவனப்படுத்தணும். இருந்தாலும் காவல்துறையினுடைய அறிக்கை அடிப்படையில் பேசும்போது அந்த பெண் ஏற்கனவே திருமணமானவர், இந்த சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபரும் திருமணமானவர். புகார் வந்து பத்து ஐந்து அன்று புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. புகார் கொடுத்த அன்றே வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த எஃப்ஐஆரினுடைய காப்பியை இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு போய் வாங்கலை, எஃப்ஐஆர் காப்பியை வாங்கலை வாங்கலை விசாரணைக்கு இன்னும் போகல. சம்மந்தப்பட்ட நபரை பிடித்து விசாரணை பண்ணி ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டாங்க. அவருக்கு அவர் என்ன வாக்குமூலம் கொடுக்குறாருன்னா, எனக்கும் திருமணம் ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, அவங்களும் விவாகரத்தை அப்ளை பண்ணியிருக்காங்க, நானும் விவாகரத்தை அப்ளை பண்ணியிருக்கோம், ரெண்டு பேரும் வந்து விவாகரத்து பெறவில்லை. இப்படியான சூழலில் நாங்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முருகன் கோயிலில் போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. சட்டப்பூர்வமாக இரண்டு பேரும் விவாகரத்தை பெறாமல் திருமணம் செய்து கொள்வது ஒரு கிரைமு. அந்த வேலையை வந்து ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து அவர்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரும்போது தான் உடனே அரசியல் ரீதியாக நான் பழி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பெண் இறங்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க. காவல்துறை அப்படி சொல்லலை, காவல்துறை விசாரணை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிலைமையில ஒரு அடுத்த அதாவது புகார் கொடுத்த அன்றே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டு விட்டது. முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டு விசாரணையை காவல்துறை தொடங்கிட்டாங்க. இதில் இதுக்கும் பொள்ளாச்சிக்கும் என்ன சம்பந்தம்? பொள்ளாச்சியில் நீங்கள் என்ன திரும்ப திரும்ப வந்து எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, இந்த குரங்கு புண்ணை சொரிஞ்சு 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 பெருசாக்கிக்கும் பார்த்தீங்களா, அதே வேலையை தான் பார்க்குறாரு. ஏதாவது ஒரு திமுக அரசுக்கு எதிராக இது பண்ணணும்னு சொன்னால் வந்து சாறுகளுக்கு விருந்து வைக்க அப்படின்னா இவர் நிர்மலான்னு ஒரு பேராசிரியர் நிர்மலா வழக்கில் வந்து தீர்ப்பாயிருச்சு. இவருடைய ஆட்சி காலம் தான். அந்த சார் இருந்தாலும் கேள்வி கேள்வி கேட்டாரா? யார் அந்த சார்னு கேள்வி கேட்டாரா? அந்த அம்மா வந்து மாணவிகளை தவறான ஒரு விஷயத்துக்கு அழைத்து தண்டனை பெற்றுச்சு. அது ஒரு குற்றம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு வந்துருச்சு. இல்லை, யார் அந்த சார் எடப்பாடி சொல்லுவாரா? வேற எங்கேயும் போவேணாம். அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. அந்த அம்மா யாரை சொல்லுச்சு? யாருக்கு வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக அன்னைக்கு யார் இருந்தது? மாணவிகளை வந்து பாஸ் பண்ணி விட்ருவீங்க, ஈஸியாக நீங்கள் பாஸ் ஆகுறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிட்டுச்சுங்கிறதானே கேஸு. யார் அந்த சார்னு எடப்பாடியில் சொல்லணும். அதை விட்டுவிட்டு நான் இங்கேருந்து கேட்டுட்டு இருந்தாருன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் வருது. த தமிழ்நாட்டில் வந்து தவிர்க்க முடியாது. அவர் கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம், கட்சி சாராதவர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். போலீஸ் எப்படி நடந்துக்குது? புகார் கொடுத்த பத்தாம் தேதி கொடுத்தாங்கன்னா இப்போ பத்தாம் தேதி இப்போ எஃப்ஐஆர் போட்டாச்சு. நீங்கள் பொள்ளாச்சியில் எஃப்ஐஆர் எப்போ போட்டீங்க? பொள்ளாச்சியில் நீங்கள் வந்து திமுக போராட்டம் பண்ணுது. நீங்கள் வந்து எஃப்ஐஆருக்கு அதாவது கேஸு கொடுத்த புகார்தாரருடைய அண்ணனை போய் வந்து தலையில் வெட்டுறீங்க. அதற்கு பிறகு நக்கீரன் பத்திரிகை உள்ளே போகுது. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளே போகுது. கனிமொழி அவர்கள் போய் களத்தில் போய் போராடுறாங்க. அதற்கு பிறகு சிபிசிஐடி போடுறா போகிறாங்க. சிபிசிஐடி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அன்று மாலை வந்து திமுக மீண்டும் போராட்டத்தை அறிவிக்குது. ஒரு நம்ம சென்னையில் திமுக செயல் தலைவர் அன்னைக்கு வந்து அறிவிக்கிறார், போராட்டத்தை அறிவிக்கிறார். அறிவித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த நாள் சிபிஐக்கு போகுது கேஸ். இப்படி தான் போனது. சிபிஐக்கு போயுமே ப்ராப்பராக விசாரிக்கப்பட்டு அந்த நீ அந்த எல்லா அதாவது போனதுக்கப்புறம் கூட வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பெண்கள் தான். சிபிஐக்கு போனதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு பெண்கள் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு பெண்கள் உண்மையாக வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள்னு சொல்லி அவங்களுடைய வாக்குமூலத்தில் இருக்குது. ஆனால் துணிச்சலாக வந்து வாக்குமூலம் கொடுத்து இவர்களை சிறையில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த பெண்கள் நாற்பத்தெட்டு பெண்கள். அந்த குற்றவாளிகளில் ஒன்பது பேரில் வந்து ஆறு பேர் வந்து அதிமுக பொறுப்பில் இருக்கான். எடப்பாடி தலையில் துண்டு போட்டுட்டு தான் சுற்றணும். வெளியில் பெண்கள் மத்தியில் போய் நடமாடுறதுக்கு தலையில் துண்டு போட்டு தான் சுற்றணும். அவ்வளோ பெரிய ஒரு கேவலமான விஷயத்துக்கு பண்ணிட்டு குறிப்பாக மிக முக்கியமான குற்றவாளிகளை இரண்டு ஆண்டுகள் கழித்து தான் கைது பண்ணாங்க. சிபிஐ வசம் வழக்கு வழக்கு போய் பிரதானமான குற்றவாளிகளை இரண்டு ஆண்டுகள் வரைக்கும் வந்து அவர்கள் அமைச்சர்களுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய பாதுகாப்புல தான் இருந்துட்டு இரண்டு ஆண்டுகள் கழித்து தான் கைது பண்ணாங்க. இது யாரோ ஒரு லேடி வந்து ஒரு சொல்றதுன்னா எதை வேணாலும் எடுத்துக்கலாமா? டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி யார் வேணாலும் பேட்டி கொடுக்கலாம். இப்போ அதான் காவல்துறை, அந்த மாவட்ட காவல்துறை இப்போ அறிக்கை விட்டுருக்கு. அதுக்கு என்ன அவர் பதில் சொல்ல போறாரு?
எனக்கு வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வடிவேலு போலீஸ்காரர் வேலை பார்ப்பார்ல, அந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு எடப்பாடியுடைய அறிக்கையை பார்க்கும்போது. என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு ரைமிங்காக ரெண்டு பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு இருந்தால் உடனே இவருக்கு ஒரு ரைமிங்காக வந்து அலங்கோல ஆட்சி அரக்கோணமே சாட்சின்னா நீ முதல்ல யாருக்காக பேசுகிற? குற்றம் என்ன நடந்திருக்குது? எதுவுமே கிடையாது. இவரெல்லாம் எப்படி ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டுகள் இருந்தாருன்னே தெரியல. தன்னை காப்பாற்றினா கூட பரவாயில்லைங்க, பொதுவான ஒரு பிரச்சனை பேசும்போது அது இப்போ இப்போ இவ்வளோ விஷயம் பேசுற மாதிரி இருக்கு. அந்த அந்த பொம்பளைக்கும் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இவருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்படி நம்ம பேசணும்னு வச்சுக்கிங்களேன், பெண்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் காவல்துறை அறிக்கை இது இதுக்கு காரணம் யாரு? எடப்பாடி அறிக்கை விடுறாரு. அது தேரை இழுத்து தெருவில் விட்டு கடைசியில் இப்படி பேச வைக்கிறாரு.
ஜூலை ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா மின் கட்டணம் வந்து மூன்று பர்சன்டேஜ் வரைக்கும் உயரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பாமக தலைவர் தலைவரா இல்ல யார் அங்க தலைவர் வேற எனக்கு தெரியல, ராமதாஸ் அவர்கள் வேற இப்போ சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதாவது உதய மின் திட்டத்தில் அதிமுக அரசு போய் கையெழுத்து போட்டாங்க. உதய மின் திட்டம் ஜெயலலிதா ஏற்றுக்கொள்ளாத திட்டம். உதய மின் திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கமே மாநில அரசினுடைய உரிமைகளை பறிப்பது போல் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை நேஷனல் கிரிடுக்கு கொடுத்துட்டு நமக்கு தேவையான மின்சாரத்தை வாங்கிக்கிறது. நம்மளுடைய ஒரு நாள் தேவை வந்து இருபத்தையாயிரம் மெகாவாட் தேவைன்னா இருபத்தையாயிரம் மெகாவாட்டை வந்து வாங்கிக்கிறது. நம்மளுடைய உற்பத்தியை வச்சு கழிச்சுக்கிட்டு இப்போ பணம் போட்டு தருவாங்க அப்படிங்கிறது. இது வந்து இந்தியாவுடைய அமைப்புக்கே எதிரான விஷயம். அதை தான் வந்து ஜெயலலிதா ரொம்ப தெளிவாக வந்து இது பண்ணாங்க. திமுக ஆரம்பத்துலேருந்தே இதை எதிர்ப்பு. இதை திமுகவை ஃபாலோ பண்ணி ஜெயலலிதா எதிர்த்தாங்க. ஜெயலலிதா போய் மருத்துவமனையில் படுத்தோடனே ஜெயலலிதாவுக்கு வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது போய் உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டு வந்தார் தங்கமணி. இந்த உதய மின் திட்டத்தினுடைய சாரம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி வந்து மின் கட்டணத்தை உயர்த்தணும். அது வந்து அதனுடைய அந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டையும் இதையும் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதை உயர்த்திக்கணும்னு சொல்லி விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையில் கையெழுத்து போட்டது யார்? ரெண்டாயிரத்தி ப பதினேழில் வந்து பதினாறில் போய் கையெழுத்து போட்டது வந்து தங்கமணி. அவர் கையெழுத்து போட்ட காரணத்தினால இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலை மாதம் வரப்போகுதுன்னா அதற்கு முன்பாகவே வந்து இது மாதிரி இத்தனை பர்சன்ட் நீங்கள் உயர்த்தணும். அந்த காலாண்டு முடியுது இல்லையா, மார்ச் முப்பத்தொன்று முடிஞ்சோடனே வந்து இந்த நிதியாண்டினுடைய இன்ஃப்ளேஷன் அடிப்படையில் நீங்கள் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து இவ்வளோ ஏற்றணும்னு சொல்லி சொல்லிடுவாங்க. கடந்த ஆண்டு ஏற்ற வேண்டியதை வந்து கமர்ஷியலை தவிர பொதுமக்களுக்கு ஏற்ற ஏற்ற வேண்டியதை ஏற்றிக்கிட்டு அரசை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன், நான் போன வருஷமே பேசணும், ஜூலை மாதம் வரப்போதா இது கரெக்டாக ஏப்ரல்லேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க, மின் கட்டணம் உயரப்போகுது, இப்படிலாம் பண்ணலாமா பண்ணலாமா. டே இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து பண்ணதுக்கு கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அவங்க பண்ண கொடுமை, அந்த கொடுமையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். எப்படி நீட்டுக்கு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் அனுபவிக்கிறாங்களோ அதே மாதிரி அதிமுக கையெழுத்து போட்டது தான் உதய மின் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து இந்த கொடுமையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதற்குள்ள வந்து ஆட்சி மாற்றங்கள் ஏதாவது ஒன்று மேலே ஏற்பட்டுச்சுன்னா இதை நம்ம கலைச்சி போடுவதற்கான ஒரு வழிமுறையும் பார்க்கலாம்.
மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.